வாப்பா, படியில் உட்காந்து ஒருத்தர். அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. இன்னைக்கு வா, யாராவது ஒருத்தர் வா. யாத்தி சொல்லுப்பா, கிட்ட வாப்பா. ஐயாம் ஐ, நீ சொல்லு ஃபஸ்ட்டு சொல்லு பயம்.
I am Yatvi. I am studying first standard.
ஆ, பொறுமையா.
I want to become scientist.
Super. இன்னைக்கு நம்ம சொல்லாமலே சொல்லிட்டாரு. கை கொடுங்க. கண்டிப்பா நீங்க சயின்டிஸ்ட் ஆயிடுவீங்க. Very good, very good. நீங்க சொல்லுங்க, கிட்ட வா, கிட்ட வா. ஆ, சொல்லுப்பா.
I am Yatvi.
Ah
I am Yatvi. I am studying Yatvi. I am studying first standard. I want to become a military police officer.
ah, Super. ரெண்டு பேருமே இன்னைக்கு நம்ம சொல்லி கொடுக்காமலே சொல்லிட்டாங்க. கை கொடுங்க. கண்டிப்பா நீங்க போலீஸ் மிலிட்ரி ஆஃபீஸ் ஆயிடுவீங்க. எப்படி ஆயிடுவீங்க?
நானா
எப்படி ஆயிடுவீங்க?
Police.
ஆ, நீ சொல்லு.
நானா
ஆ, சொல்லு சொல்லு.
I
ஐ ஆம், அவன் சொல்றான் அப்புறம். I am Lakshana.
I am Lakshana.
Ah,
I am studying collector
சொல்லுவானா?
I am studying 6th standard.
doctor. I am studying sixth standard. I want to become a collector, doctor, police.
I want to become a, ஐயோ போலீஸ் ஆகணுமா? தங்கம் தங்கம். பாருங்க, மூணு பசங்களும் என்னென்னலாம் பேசுறாங்க. படி உட்காந்து. சரி, ஓகே, நம்ம படிக்க ஆரம்பிச்சிடலாம். படிக்கலாமா? தள்ளி உட்காந்துக்கோ, கிட்ட.
ரொம்ப கால் வலிக்குது.
இல்லை இல்லை, சரியா இருக்கும், உட்காந்துக்கோ. இந்தப்பா தம்பி இங்கே பாருப்பா, அப்படியே திரும்பி உட்காந்துக்கோ. இங்க கிட்ட வா, கிட்ட வா. First living things, our delicious food. என்னது?
Our
Our delicious food. Our delicious food தான் என்னது? நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எவ்வளோ சுவையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறீங்களா? பாட்டி டேஸ்ட்டாக இருக்குது, அம்மா சூப்பராக இருக்குன்னு சொல்கிறீங்களா? சாப்பாடு அந்த டெலிஷியஸ் தான். அப்போது food food food, it keeps me. சத்தமாக சொல்லு, நான் நல்லா இங்கிலீஷ் பேசுவேன், நீ பேசுகிற வாய் திறந்து சொல்லு. Food food food.
food, food,
பக்கத்தில் வந்துட போகிறாங்க. முதல்ல சொல்லு. Food food food, it keeps me good. எழுதுமா உட்காந்து சைன் எழுதுமா. கிரெயின்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ். கிரெயின்ஸ்னால் பச்சை பயிறு, முக்கடலை, இந்த மாதிரி கடலைங்க இருக்குல்ல, வேர்க்கடலை, அந்த மாதிரி தான் கிரெயின்ஸ். வெஜிடபிள்ஸ்னால் காய்கறி. காய்கறிகள்லாம் என்னது? கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, அந்த மாதிரி காய்கறிகள்லாம். ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ், தக்காளி எல்லாமே.
தக்காளி,
ஃப்ரூட்ஸ்னால் அந்த பழம், மாம்பழம், அன்னாசி பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, அந்த கொய்யா பழம், அதெல்லாம் ஃப்ரூட்ஸ். நட்ஸ்னால் banana கூட, ஆமாம், வாழைப்பழம் கூட.
banana,
நட்ஸ்னால் என்னது? முந்திரி கொட்டை, பாதாம், அந்த மாதிரிலாம் நட்ஸு.
cashew.
அதே தான். ஃபிஷ்ஷுனா என்னது? ஃபிஷ்ஷுனா மீன், எக்குனா முட்டை, மில்க்னா என்னது? பால், மீட்டுனா கறி, மட்டனு, சிக்கன், அந்த மாதிரி. I need them, I eat them to grow and become strong.
Become strong,
அப்போ என்ன ஆகும்? நம்ம அடிக்கடி உடம்பு முடியாமல் நமக்கு ஆகாது. இதெல்லாம் நம்ம சாப்பிட்டோன்னா நமக்கு என்ன ஆகாது? உடம்பு முடியாமல் ஆகாது.
stronger.
நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக இருப்போம். எழுதுமா, ஸ்ட்ராங்காக இருப்போம்னு சொல்கிறாங்க. I need them. விரலை வச்சுக்கோ, விரலை வச்சுக்கோ. I need them, I eat them to grow and become strong. அப்போ நான் வளர வளர, இப்போ நீ குட்டி வயசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வளர்றல, அப்போ நீ கொஞ்சம் வளரும் போது அக்கா மாதிரி ஆகிடுவேன், அப்புறம் ஆண்டி மாதிரி ஆகிடுவேன், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வளர்ந்து வருவல, அதுக்கு பேர் தான் க்ரோ. ஆமாம், இப்போ குட்டி நாய்க்குட்டியை தூக்கிட்டு வந்தியே, அந்த நாய்க்குட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துருதுல்ல, அப்போ அது என்ன ஆகிடும்? டு க்ரோ. க்ரோனானது வளர்றது, பிகம் ஸ்ட்ராங்னா நல்லா ஆரோக்கியமாக.
ஆமாம், எல்லாமே குட்டியாக இருக்கும், சின்னதாக இருக்கும். அப்புறம் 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 பெருசாகிட்டே வரும் எல்லாமே.
பூனை எப்படிமா?
I to work and play, I need them, I eat them. அப்போது நான் கீரைகள், பழங்கள், ஃப்ரூட்ஸு, நட்ஸு, முட்டை, மீன், கறி எல்லாமே சாப்பிடுவேன். எல்லாமே எதுக்காக நான் சாப்பிட்றேன்? நல்லா வேலை செய்யறதுக்கும் விளையாடுறதுக்காகவும் நான் சாப்பிட்றேன். I need them, need them, need them all. எனக்கு வேணும், எனக்கு எல்லாமே இது வேணும்னு சொல்லியிருக்கோம். சரியா? இதை கொஞ்சம் படிச்சிடலாமா? வரையிரு. இதானே சயின்ஸு கிளாஸ் ஒர்க்கா? சரி,
அது ஃபுல்லாக சயின்ஸ்.
அதான் இது மட்டும் தான் சயின்ஸ் போட்டிருக்குது. இதை மட்டும் படித்தா போதும். படிச்சுக்கோ, கொஞ்சம் தான் கொடுப்பாங்க. Living, LIVING, மேலே வச்சுக்கோ லிவிங்.
L I
தம்பி மேலே வச்சுக்கோ grow, GROW grow. Eat, EAT eat.
E E T O
Move, MOVE move. Fee என்னதுமா? ஃபீல், FE மேலே வச்சுக்கோ, FEEL feel. Breathe, BREATHE breathe. Bird, BIRD bird. SEAC, என்னது? SEAC. நீ வா அடுத்து வா, நீ வா உட்கார் வா. அவன் கூட கீழே உட்காரட்டும். நீ வா அடுத்து, கொஞ்சம் இடம் பக்கத்தில் உட்கார அப்படி. இப்போ அடுத்து என்ன படிக்கணும்? தம்பி வா, கொஞ்சம் கால் கீழே வச்சுக்கிறேன். அடுத்து வா. Missing letters. Doll, DOLL doll. என்னப்பா தேடுற? சரி, ஆமாம், நம்ம படிக்கலாமா? CAR car. CAR என்னது? கார். கார், நம்ம கார் ஓட்டுறோம்ல, பக்கத்தில் தான் இருக்கே அதான். வாட்டர்னா என்னது? நீ கேட்குறியே, வாட்டர், வாட்டர் தண்ணி. சாயில், விரல வச்சுக்கோ, விரல வச்சுக்கோ. SOIL என்னது? ஆ ஆ ஆ சரி, கொஞ்சம் நவுந்துரு லைட்டாக. ஆ சரி, உட்காந்துக்கோ. சாயில். டேபிள், டேபிள்னா நம்ம TA, இதை படிக்கணுமா? சூப்பர், உட்காருவா. TABLE table. கிட்ட வா. TABLE table. TABLE விரல வச்சுக்கோ. ரெண்டு பேர் இருக்கிறீங்களா? எனக்கு ரெண்டு பேர் வராது. ஒருத்தர் கை வச்சுக்கோ. கை கொடு, ரெண்டு பேருக்கு விரல கொடு. சரி சரி, ஆ சொல்லித்தரேன்ப்பா. இதை அப்படியே வச்சுட்டு இதை முடிச்சு நான் படிச்சுக்கலாம். விரல வச்சுக்கோ. Soil, SOIL soil. Table, TABLE table. Bird, BIRD bird. EAT eat. GROW grow. டால்னா என்னது? பொம்மை. கார்னா தெரியும் உங்களுக்கு. வாட்டர்னா தண்ணி. சாயில் நீ பார்க்கணும், எனக்கு இவங்க தான் தெரியுது, உனக்கு தெரியல, நீ பார்த்துக்கோ அப்படியே. சாயில்னா என்னது? மண்ணு. எழுதுமா, தள்ளி உட்காந்து, உள்ள தள்ளி உட்காரு. சரி, அங்கே தள்ளி அங்கே போய் உட்காந்துக்கோ, போ உட்காந்துக்கோ, போ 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 போ, அங்கே போய் உட்காந்துக்கோ போ. சரி வா, நம்ம தள்ளி உட்காந்துக்கலாமா? கிட்ட படிமா. சாயில், SOIL soil.
அக்கா, உட்கார சில்லுன்னு.
சரி பரவாயில்ல விடு, சரி விடு, கொஞ்ச நேரம். டேபிள் மேலே உட்கார சொல்கிறான் உன்னை. TABLE table.
அவங்க உட்காருவாங்களே.
Bird, BIRD bird. EAT eat. GROW grow.
கீழே தான் தினமும்
டால்னா என்னது? பொம்மை. இங்கே பாருப்பா, டால்னா என்னது? பொம்மை. அப்போ நீ எழுந்து இந்த சைடு வந்துடுறியா? எழுந்து வா, கொஞ்சம் எழுந்துரு, மல்லமா எழுந்துரு, இந்த சைடு வந்துரு. பார்த்து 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 இப்படிக்கா வந்துரு வா. இங்கே உட்காந்துக்கோ வா. ரெண்டு பேரும் விரல வை, எப்படி உட்காருப்பா, உட்காருப்பா அப்படி. இங்கே வா, விரலை வச்சுக்கோ ரெண்டு பேரும்.
விரல கொடுத்து. இந்த விரலா? சரி. டால், டால்னா என்னது? டால் மேலே வச்சுட்டேனா? வா, கிட்ட வா. டால் கிட்ட வாப்பா கொஞ்சம். டால்னா என்னது? பொம்மை. Car, CAR car. Water, இருப்பா ஒரு நிமிஷம், வாட்டரே போடலை, ஒரு நிமிஷம் இருப்பா.
Water.
Water, WATER water. Soil, SOIL சாயில்னா மண். நம்ம மண்ணை நடக்கிறோம்ல அதான். டேபிள்னா நம்ம வச்சு உட்கார சாப்பிட்றோம்ல அதான் டேபிள். பேர்டுனா என்னது? பறவை. ஈட்டுனா சாப்பிட்றது. எல்லாமே. ஈட்டுனா சாப்பிட்றது. க்ரோனா வளர்றது. என்னது? க்ரோனா வளர்றது. Choose the correct answer. Grow, living, eat, young ones. சொல்லித்தரேன். லிவிங் திங்ஸ், லிவிங் திங்ஸ் சொல்லுப்பா. லிவிங் திங்ஸ் ஈட். அவனுக்கு மறைக்குது போலடா. சரி வா, என் மடியில் வா. இல்லைனா அவனுக்கு தெரியல, உங்களுக்கு தான் தெரியுது, அவனுக்கு தெரியல. இரு வர. உட்காந்துக்கோ. இங்கே பார் தம்பி, இங்கே பார். உட்காந்துக்கோ, உட்காரு உட்காரு உட்காரு. இரு வர, ஒரு நிமிஷம் இரு, கொஞ்சம் எழுந்துரு. போடு, அப்படி போடு. கரெக்ட் கரெக்ட். இரு வர, காலை வந்து நீட்டிக்கிறேன். உட்கார். பாருப்பா, இங்கே பாருப்பா. லிவிங் திங்ஸ், இரு வரேன், கொஞ்சம் கொஞ்சம் விரல எடுத்துக்கோ. நீ விரல வச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க. லிவிங் திங்ஸ்னா என்னது? உயிரோட வாழறது எல்லாமே சாப்பிடும். நம்மளுக்கு உயிர் இருக்கு இல்லையா, நம்ம சாப்பிட்றோம். அடுத்து வா, living things have young ones. உயிர் வாழறதுல எல்லாமே வந்து யங் ஒன்ஸ்னா என்னது? பூனைக்கு குட்டி இருக்குதா? யானைக்கு அது மாதிரி குழந்தை இருக்கா? அது மாதிரி உயிர் வாழறதுக்கு எல்லாத்துக்குமே என்ன இருக்கும்? யங் ஒன்ஸ்னா என்னது?
Mario.
இல்லைம்மா, ஆமாம், உயிர் இருந்துச்சுன்னா குழந்தைங்க இருக்கும் எல்லாத்துக்குமே. வேற வச்சுக்கோ. I am a living being, எனக்கு உயிர் இருக்கு. லிவிங் பீயிங்னா என்னது? உயிர் இருக்கு. நான் லிவிங் திங்ஸ் சொல்லு. நான் நல்லா பேசுவேன், நீ தான் வாய் திறந்து சொல்லணும். Non living things do not grow. கல் வளராது, மண்ணு வளராது. அப்போனா என்னதுன்னா நான் லிவிங். என்னது? இங்கே பாரு, என்ன பாரு, கல் வளருமா? மண்ணு வளருமா? அதெல்லாம் வந்து நான் லிவிங் திங்ஸ். அடுத்து பாரு, soil are non living things. சாயில்னா என்னது? மண்ணு. அடுத்து படிப்பாங்க. Filling the blanks. Living things move from one place to. அதெல்லாம் வச்சு நான் படிக்கும் போது அதெல்லாம் எடுக்கக்கூடாது. என்னாச்சுப்பா? அதுதான் எடுத்து கொடுத்துக்குறாங்களே, நான் எடுத்து சொல்லித்தரேன் கூட இருக்கும். வா. லிவிங் திங்ஸ் நல்லா வச்சுக்கோ. Living things move from one place to another. எறும்பு நவுறுதா? எறும்பு ஒரு இடத்துக்கு நவுறுதா? காக்கா நவுறுதா? நம்ம நவுந்து போகிறோமா? மூவ்னா நகர்ந்து போகிறது. அப்போ living things are living things.
Miss aunty, நீங்க எறும்புலாம் ஸ்பீடா தான் போகும்.
ஆமாம், அது லிவிங் திங்ஸ். அப்போ என்னது? எதெல்லாம் ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் போகுதோ அதெல்லாம் என்னது? Living things. Living things feel. Living திங்ஸ்னா என்னது? ஒரு எறும்பு பிடிச்சி நம்ம பிடிச்சி வச்சோம்னா அது ஓட ஆரம்பிச்சிடும். இப்போ நான் உன்னை பிடிச்சி இப்படி இப்படி பண்ணனா உனக்கு ஃபீல் ஆகுதுல்ல, ஆண்டி தொடுறாங்கன்னு தெரியுது இல்லையா? அதுதான் ஃபீல். அடுத்து வா, லிவிங் திங்ஸ் ப்ரீத். ப்ரீத்னா என்னது? மூச்சு விடும். I am a living being, எனக்கு உயிர் இருக்கு. Soil are non living things. சாயில்னா மண்ணு வந்து உயிர் கிடையாது. மண்ணுக்கு என்னது? உயிர் கிடையாது. True or false?
கல்லு கூட உயிருக்கு.
Living. எங்கள் புக் எடுத்து கொஞ்சம் ஓரம் விட, காலெல்லாம் படுது, கொஞ்சம் ஓரம் வச்சுக்கோ அம்பிகா. வா.
கிட்ட வாடா, கிட்ட வா. நீ விரல வச்சுக்கோடா. ஒரு கை தான்டா பிடிக்க முடியும். நான் புக்கை வர பிடிச்சிட்டு இருக்கிறேன். ஒரு கை நீ வச்சுக்கோ. அப்படியே நான் எங்கே நவுத்துறேன் அங்கேயே. Living things move, true. Living திங்ஸ்லாம் மூவ் ஆகும்ல? ஆமாம். Non living things do not grow. மண் வளரும், கல் வளராதுல. அப்போ non living things do not க்ரோனா correct. அதுக்கு கரெக்ட்னா ட்ரூன்னு எழுதிடணும். Mountains are made up of water. தண்ணியிலேயே ஆயிருக்கு மலைகள்லாம்? இல்லை, கல்லில் தான் ஆயிருக்கு. அதனால அது தப்பு. அதனால என்ன பண்ணியிருக்காங்க?
Bye.
ஃபால்ஸ்ன்னு போட்டிருக்காங்க.
Miss நான் தான்
False. Air, water and soil are living things. ஏருக்கு water, soil இதெல்லாமே உயிர் கிடையாது. மண்ணுக்கு உயிர் கிடையாது, தண்ணிக்கு உயிர் கிடையாது, காற்றுக்கு உயிர் கிடையாது. இந்த ஸ்டேட்மெண்ட்டு, ஆமாம், இங்கே பார்க்கணும் கவனமாக, புக்கை பாரு.
காத்த போடுங்க.
இந்த ஸ்டேட்மெண்ட்டு தப்பு, அதனால இங்கே ஃபால்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. தப்புனா ஃபால்ஸ்ன்னு போட்டுடணும், கரெக்ட்னா ட்ரூன்னு போட்டுடணும். கொஞ்சம் புரியாது கஷ்டம், போக போக புரியும்.
எனக்கு நேச்சுரல்
கொஞ்சம் கை எடுத்துக்கோ நைனா. Water, river, animal, horse, bird.
natural எனக்கு ஃபஸ்ட்டு சொல்லுங்க.
எனக்கு மறைக்குதே, வரேன் இரு, வரேன் இரு. Bird, eagle, sea, dolphin, cat, kitten. இப்போ என்னது? வாட்டர்னா என்னது? தண்ணினா ரிவர், ஆறு. அனிமல்னா என்னது? விலங்கு. ஹார்ஸ்னா என்னது? குதிரை. அதெல்லாம் தொடக்கூடாது. ஹார்ஸ்னா என்னது? குதிரை. பேர்டுனா பறவை, ஈகிள் கழுகு, பறக்கும்ல அது ஈகிள்னா. கை எடுத்துக்கோ. சீனா கடல். சீனா என்னது? கடல். ஆ, சீனா கடல்.
கடல்ல
டால்ஃபின்னா குச்சி குச்சி ஓடும். நீ பார்த்துருக்கியா என்னன்னு தெரியல. கேட்டுனா
சரக்குறாரு
அது மாதிரி தான். கரெக்டாக தான். கேட்டுனா என்னது? பூனை. பூனை குட்டி பேர் என்னது?
மாசல சாப்பிட்றோம்.
ஆமாம், எனக்கு தெரியாதுடா அதெல்லாம். கேட்டுனா என்னது? பூனை. பூனையோட குட்டி என்னது? கிட்டனு. பூனையோட குட்டி என்னது? கிட்டனு.
பெருசு கூட
ஆ சரிங்க, பார்த்துக்கோ. ஏ படிடா, நாளைக்கு பரீட்சைடா. Pick out the odd one. Girl, stone, car, table. இதில் பாரு, எது ஆடு ஒன்று, எது சம்மந்தமே இல்லாததுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு பொண்ணு கொடுத்துருக்காங்க, ஒரு பொண்ணு எழுதிருக்காங்க கேர்ள்னு. ஸ்டோன்னா கல், காரு, டேபிள்னா என்னது? வச்சு நம்ம சாப்பிட்றது. அப்போது டேபிள், காரு.
படுக்கை கொடுங்க.
ஆ ஏ படிடா.
படுக்கை
இங்கே பாரு, இங்கே பாரு, இந்த பாரு. ஸ்டோனு, காரு, டேபிள் இதுக்கெல்லாம் உயிர் கிடையாது. பொண்ணுக்கு மட்டும் உயிர் இருக்கு. அப்போ இந்த உயிர் இல்லாத மூணு கூட இந்த பொண்ணு எழுதியிருக்காங்க. அதனால இந்த பொண்ணு கேர்ள் எழுதுமா. இந்த கேர்ள் வந்து மார்க் பண்ணியிருக்காங்க. புரியுதா? இப்போ இங்கே பாரு, புக்கை பார்க்கணும். ஸ்டோனு, காரு, டேபிள் கொடுத்து கேர்ள் கொடுத்தாங்கன்னா நீ எதை மார்க் பண்ணணும்? கேர்ள். எதை மார்க் பண்ணணும்? தள்ளி வா, கேர்ள். சரியா? அடுத்து வா. சீனா கடல். அனிமல்னா என்னது? விலங்கு.
என்னங்க
நாய், பூனை அதெல்லாம் அனிமல். பிளான்ட்னா செடி. இங்க பாருப்பா தம்பி, இங்க பாரு. பிளான்ட்னா என்னது?
செடி
செடி. பேர்டுனா பறக்கிறது. இப்போ அனிமல்னா நாய், பூனை அதுக்கெல்லாம் உயிர் இருக்கு. பிளான்ட்னா செடி, சின்னதா செடி வைக்கிறோம், செடி வளருது, அப்போ உயிர் இருக்குது. பேர்ட்னா என்னது? பறவை. அந்த பறவை பறக்குது, அதுக்கும் உயிர் இருக்குது. அப்போ சீனா இங்க பாரு தம்பி, இங்க பாரு. சீனா என்னது? கடல். அந்த கடலுக்கு உயிர் இருக்கா? உயிர் இருக்கா? இல்ல. இல்ல, உயிர் கிடையாது. அதனாலதான் அந்த சீயை இங்க மார்க் பண்ணியிருக்கோம். புரியுதா? மார்க் பண்ணணும். அனிமலு வேற வைப்பா, பிளான்ட்டு, பேர்டு. இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நீ சி மட்டும் எழுதணும். ரிவரு, பாண்டு, லேக்கு, சாயில்.
பாம்பு
ரிவர்லனா ஆறு, தண்ணி இருக்கும். நான் கொஞ்சம் நிமித்தி வைக்க தலையை. ரிவர்னா என்னது? ஆறு. தண்ணி குடிச்சிட்டு வரியா? ஓ அவன் தானடா இருமுனா.
ஆனந்த்
நீ போய் தள்ளி வா, அவன் எட்டுன்னு வருவான் தண்ணி. கீழே உட்கார், தள்ளி உட்கார்.
இல்லை இல்லை, எனக்கு வேணாம், அவங்க குடி. இங்கே பாரு, ரிவரு, பாண்டு. தம்பிக்கு எடுத்துட்டு வாப்பா அப்படியே. ரிவரு, ரிவர்னா ஆறு, பாண்டுனா குளம், லேக்குனா ஏரி. நம்ம ஊரான ஏரி இருக்குல்ல, அதுக்கு பேர் ஏரி. ஆனால் எல்லாத்துலேயுமே தண்ணி இருக்கும். குட்டியாக இருந்தால் குளம், பாண்டு. பெருசாக இருந்தால் லேக்கு, ஏரி. ஏரியை விட பெருசாக இருந்தால் ஆறு. தண்ணி அதிகமாக வரும் அதை வச்சு. சாயில்னா மண். என்னடா சாயில்னா மண். அப்போது இதுலேயும் பாண்டுலேயும் தண்ணி இருக்குது, ரிவர் இங்கே பார்க்கணும். அதெல்லாம் வச்சிடணும், கவனமாக பாரு, படி ஒழுங்கா. கலெக்டர் ஆகணும், மிலிட்ரி ஆஃபீஸர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும்னா படிக்கணும். ரிவரு, பாண்டு, லேக்கு. அப்போ இது எல்லாமே தண்ணி இருக்குது. எதில் தண்ணி இல்லை? சாயில். மண்ணில் தண்ணி, மண்ணில் மண்ணு தானே இது. சாயில்னா மண்ணு தானே. தண்ணி இருக்குமாங்க? இருக்காது. அப்போது ரிவரு, பாண்டு, லேக்கு கொடுத்தா நீ என்ன எழுதணும்? அதில் சாயில்னு எழுதும். சாயில்னு மார்க் பண்ண. தம்பி வா, தம்பிக்கு கொடு. அவங்களுக்கு நீ குடி, கூட உட்கார். இந்த சுடு தண்ணி போல. இந்த உட்காரு, வா உட்கார், அப்படியே உட்கார். இங்கே பாரு, அவன் படிச்சு, நீ தான் படிக்கல. இப்போ நான் கேர்ள் மார்க் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தேனா, சி வந்து அனிமலு, பிளான்ட்டு, பேர்டு. இது என்ன மார்க் பண்ணணும்? சி. ரிவர் படிமா உட்காந்து. ரிவரு, பாண்டு, லேக்கு, சாயில். ரிவர்னா என்னது? ஆறு. பாண்டுனா குளம். லேக்குனா என்னது? லேக்குனா ஏரி. நம்ம ஊரில் ஏரி இருக்குல்ல, அந்த ஏரி, அந்த ஏரி. அப்போ எல்லாத்துக்குமே தண்ணி இருக்குது. சாயில்னா மண். அப்போது இந்த ரிவரு, பாண்டு, லேக் எல்லாத்துக்குமே தண்ணி இருக்குது. சாயிலில் மட்டும்தான் நம்மளுக்கு நிலமா இருக்குது, மண்ணாக இருக்குது. அதனால தான் அதை மார்க் பண்ணியிருக்கோம். புரியுதா? யோசிச்சு எழுதணும். ஆண்டி சொல்லி கொடுத்தாங்களே நம்மளுக்குன்னு யோசிச்சு யோசிச்சு எழுதணும். புரியுதா? புரியுதாப்பா உனக்கு? நிறைய இருக்கு போல. சரி வா, படிச்சிடலாம், டக்குனு முடிச்சிடலாம் வா. Answer the following. Write any three living beings name. எது எதுக்கெல்லாம் உயிர் இருக்கு? மேனு, பிளான்ட்டு, அனிமல். மேன்னா மனுஷன், பிளான்ட்னா செடி கொடிகள், அனிமல்னா என்னது? நாய், பூனை, குரங்கு, இந்த மாதிரி விலங்குகள். புடிச்சிட்டியாப்பா? Man, plant, animal. Write any three non living things name. புடிச்சிட்டியா? ஓரமாக வச்சுடாத. வா, கொஞ்சம் கொஞ்சம் எழுத பழகிக்கோ. நோட் எடுத்துக்கோ, கொஞ்சம் எழுதிக்கலாம் வா. ஓரமாக வச்சுட்டு தண்ணி கிண்ணி ஊற்றிட போகுது. இங்கே வைப்பா, அதை எடுப்பா. அங்கே வர வழி தான் அது. திரும்பி நோட் எடுத்துக்கோடா, கொஞ்சம் எழுத்து சொல்லி கொடுத்துறேன். நோட் எடுத்துக்கோ. அப்படியே இப்படி திரும்பி உட்காந்துக்கோ. ஏன் அப்படிக்கா வந்துடுவா, இப்படிக்கா வந்துடு. எழுது, கொஞ்சம் போர்டை பார்த்து எழுது. தள்ளி உட்காந்துக்கோ. எழுதி இப்படிக்கா வந்துரு. கிட்ட வந்துடு. நீ கொஞ்சம் இப்படிக்கா கிட்ட வந்துரு. இந்த பாரு, நீ அந்த சைடில் அங்கே போயிடு. நான் கொஞ்சம் தள்ளி கூட உட்காந்துக்கிறேன், பிரச்சனை இல்லை. அங்கே உட்காந்துக்கோ. தம்பி கொஞ்சம் கிட்ட வா. நீ கொஞ்சம் கிட்ட வந்துரு. அவ்வளோதான். நீ கொஞ்சம் பின்னாடி போய்டு லைட்டாக. அவ்வளோதான். நீ கொஞ்சம் கிட்ட வந்துரு இன்னும் கொஞ்சம். எழுதுறியா? இப்போ இந்த கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. ரைட் எனி த்ரீ, இங்கே பாரு கொஸ்டின் பாரு. Write any three living things. எது எதுக்கெல்லாம் உயிர் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அப்போ எழுது. மேன், MAN man. எழுதிக்கோ, பெருசு பெருசாக எழுது. MAN man. Plant, PLANT plant. பென்சிலா வச்சா இப்போ இருக்கிற பென்சில் வச்சு வச்சா பென்சில் கூட.
இருக்கா?
சரி வா, பென்சில் தரேன். வா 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 வா. உன் பேர் என்னப்பா? வா, எழுந்து வா, பார்த்து உட்கார். பென்சில் கொடுப்பா.
இரு, நான் சீவி தரேன்.
வேணா கூட என்கிட்ட கூட. இருப்பா இருப்பா, யாத்தேஷ் இருப்பா, உட்காருமா போயிட்டு. இப்படிக்கா உட்காருப்பா. உன் பேர் சொல்லுப்பா. யாத்விக் என்ன ஆகணும்னு ஆசை?
போலீஸோ மிலிட்ரியோ கலெக்டரோ
ஆ ஆ போலீஸு, மிலிட்ரி, கலெக்டர் ஆகணுமா? நம்ம யாத்தேஷ் தானே?
ஆஃபீஸர்.
யாத்தேஷ்க்கு கலெக்டர் ஆகணுமா? அதனால ஒரு குட்டி பென்சிலு கிஃப்ட் அவங்களுக்கு இன்னைக்கு. எப்படி இருக்கு? சூப்பரா? அப்புறமா பேனா, கலெக்டர் பச்சை இங்கில் சைன் போட்ட மாதிரி சைன் போடணும், சரியா? ஞாபகம் வரணும். எழுதும் போது கலெக்டர் ஆகணுமா? அப்போ அந்த பச்சை கலரில் இங்கில் அவங்க சைன் போடுவாங்க. அப்போ நீ என்ன பண்ணணும்? பெரிய காரு, ஆஃபீஸர், உன் பின்னாடி 100 பேர், மக்கள்லாம் உனக்கு ஐயா வணக்கம் ஐயா வணக்கம்னுவாங்க. பெரிய ஆளாயிட போகிற யாத்தேஷ். உட்காந்துக்கோ. அடுத்து வா, சீக்கிரமா. ம் ம் ம்
எக்ஸாம் பேர் எழுது.
ஆமாம், எக்ஸாமில் எழுதுறதுக்கு தான். உன் பேர் சொல்லுப்பா. ஐயா.
I am Yatish.
ஆ, யாத்தேஷ் தான் உன் பேரா? சயின்டிஸ்ட் ஆகணுமா? அப்துல் கலாம் சார் மாதிரி பெரிய சயின்டிஸ்ட் ஆகி ஜனாதிபதி ஆக போறார் நம்ம யாத்தேஷ்.
நீந்தாவா?
அவல்ல அவல்ல. சரி, நம்ம யாத்தேஷ்க்கு ஒரு குட்டி கிஃப்ட் பென்சில். சூப்பரா? நல்லா எழுதணும்.
அத்தை நீந்தாவா?
ஆ, உட்கார். வேணாம் வேணாம், அக்கா வேண்டாம். ஆ, உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ. வா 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 வா.
என்னையோ ப்ளீஸ் மாமா மாமா என்னையோமா, என்னையோ கிஃப்ட் கொடுக்கணும்.
அப்புறமா மணி ஆயிடுச்சு, நம்ம போலாம் வீட்டுக்கு. பிளான்ட். சரிப்பா, உட்காருவா. அடிமையா? சரி உட்கார். ஐயோ, குட்டி பையன் உட்கார வச்சேன், உன்னை போய் உட்கார வைக்க முடியுமா? சரி சொல்லு. லக்ஷ. ஆ,
My name is S. Lakshana. I am studying sixth standard.
I want to become
Collector, police,
ah.
Doctor.
Doctor.
சரி, நம்ம லக்ஷனா அந்த கையில் நம்ம லக்ஷனாக்கு குட்டி பென்சில் கிஃப்ட். நிச்சயமாக நீங்கள் கலெக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும், ஜெயிக்கணும். ஓகே, பாய் பாய் பாய். எழுந்துருங்க. வாப்பா, படிக்கூடாது பாரு. வா வா. சி அனிமல்ஸு. ஏ முடிச்சுட்டா போகலாம் வீட்டுக்கு, மணி ஆகுது எனக்கு. Plant, man, plant, animal. ANIMAL, animal. Rough note இங்கே இருக்கா? வா, அப்படியே எழுதிடு வா. திரும்பி உட்கார். மேலே உட்காந்தா தான் எழுதுவேன். மேலே உட்கார், எழுது. மேன், MAN man. ஏன் லைனை விட்ட? மேலே தானே எழுதணும். MAN man. Plant, PLANT plant.
L L Animal.
Animal, ANIMAL
M A Animal.
animal. எழுதுறியா? ஒரு 3 டைம் எழுதுறியா? ஆ, இந்தா தம்பி வா. அடுத்து பென்சில் அவன் தருவான், அவங்க சீமா. நீ வா, அடுத்து வா. வாப்பா உட்காரு வா. பிளான்ட்டு, அனிமல் எழுதிட்டியா? அடுத்து உட்காருப்பா, வாப்பா. தம்பி வா. Plant, man, plant, animal 3 times எழுதுப்பா. MA கிட்ட வாங்க. MAN man, plant, PLANT plant. MAN மேன்னா மனுஷங்க, man, plant, MAN man, plant, PLANT plant. தம்பி நீ வா, அடுத்து வா. நோட்டு எங்க பாரு, ரஃப் நோட்டு. வா வா.
எழுது. இந்த MAN man, M இது வர MA man, note எப்படி வச்சுக்கோப்பா. MAN man, man plant, PLANT plant, animal ANIMAL, MAL animal. எழுதுப்பா, பெருசு பெருசாக அழகாக எழுதணும். மிஸ்ஸு கண்ணு தெரியாதுப்பா, புரியாதுப்பா. அப்புறம் மேன் பிளான்ட்டு. அஷா முடிச்சிட்டியாம்மா? எழுதுமா.
ஆண்டி இன்னும் வரல.
PLANT plant, animal ANI, புடிப்பா அதை ஒழுங்கா, இது ஒழுங்கா புடிப்பா.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான்.
ANIMAL animal. எழுதுப்பா அது 3 டைம்ஸ். கொஞ்சம் தள்ளி வந்துரு. நான் எழுதி கொடுத்துட்டு போகிறேன், அப்புறம் எழுதி வைக்கிறியா? மேனு பிளான்ட்டு அனிமல். இதை மட்டும் எழுதிடு. டேட் இன்னைக்கு என்ன டேட்? இன்னைக்கு 18 18 12 25. கூட டேட்டை கொடுக்கணும், போட்டு கொடுக்குறேன். இந்த பேப்பரை மடிச்சு வச்சுக்கோங்க. சரி, அடுத்து கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டா அடுத்து பாரு, போட பாரு. இப்போ
ஆண்டி நான் போட்டேன்.
கணக்கு இல்லை, நாளைக்கு சயின்ஸை படிச்சு சயின்ஸை முடிச்சுக்கோ. இதை அழிச்சுக்கோ, அடுத்து அவன் படிச்சுக்கலாம். அழி தம்பி, இங்கே பாருப்பா, ஃபுல்லாத்தையும் அழி. அடுத்து ரைட், இங்கே பாரு தம்பி, விளையாடாத, கிட்டவா. Write any 3 non living things. Living things என்னன்னா மேனு பிளான்ட். தம்பிக்கு ஒன்று கொடுத்துருப்பா.
சொல்றான்.
கிட்டவா, தள்ளி வா, தள்ளி வாப்பா, மணியாவது வாப்பா, கிட்ட வா, யாத்தேஷ் கிட்ட வா. இப்போ இங்கே பாரு கணக்கப்பா, இங்கே பாரு. Write any 3 living things. Living things என்னது? மேனு.
நானு
அதெல்லாம் எல்லாத்தையும் நான் உனக்கு நிறைய பென்சில் வாங்கி தருவேன், நோட்டு வாங்கி தருவேன், எல்லாம் வாங்கி தருவேன். சும்மா இதெல்லாம் பார்க்கறது, படிக்கணும் ஒழுங்கா. இங்கே பாரு, man, plant, animal.
6
Living things என்ன எழுதணும் சொல்லி பார்க்கலாம். மேன், மூணு கை விட்டுக்கணும்.
6
Man, plant, animal. Man, plant, animal. Man, plant, animal எழுதியாச்சா? அடுத்து நான் லிவிங் திங்ஸ் என்ன? Stone, STONE stone. Table, TABLE table. PEN, இங்கே பார்க்கணும், போர்டை பார்க்கணும். PEN pen. Non living, NON non living, LIVING non living things. Non living things. Stone எழுதிக்கோ, stone STONE stone. Table TAB, இங்கே போர்டை பார்க்கணும். TABL போர்டை பார்க்கணும். TABLE table சொல்லுப்பா. TABLE table. Pen PEN pen. Stone table pen. Stone table pen. இதெல்லாமே என்னது? Non living things. What are living things? அதை படிச்சுக்கோ என்னன்னு, ஓகேவா? டாக்னா என்னது? டாகோட குழந்தை என்னது? பப்பி. டாகோட குழந்தை என்னது? பப்பி. கேட்னா என்னது? கிட்டன். நாயோட நாய்க்குட்டி பேர் என்னது? பப்பி. பூனைக்குட்டியோட பேர் கிட்டன். பசுவோட குழந்தை பேர் என்னது? காஃப். கண்ணுக்குட்டி. பசு மாடு பெருசாக இருக்கா, கண்ணுக்குட்டி சின்னதாக இருக்குதா? சின்னது. லயன்னா என்னது? புலி. புலியோட குழந்தை வந்து பேர் என்னது? கப்பு. என்னது? கப்பு.
கோழி கூட சின்னது.
ஏன்னா படிக்கணும் நீ, அது கூட சொல்லிக் கொடுக்குறேன். அது எங்கே இருக்குது? இதை மிஸ் கொடுத்தாங்க நீ இதுவா? உன் கையெழுத்தே எனக்கு புரியாதடா. சரிப்பா.
எனக்கு கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ, இன்னொருத்தர் கொடுத்துருக்குறாங்களா? இங்கே வா, எழுது. உன் கையெழுத்தே எனக்கு புரியாதே, அதான கஷ்டம் எனக்கு. நீ இப்படிக்கா இந்த வந்துடுடா, அவன் பின்னாடி நிற்கிறான், இந்த சைடு வந்துடு நீ. தம்பி வா அப்படிக்கா. ஆ, மடிச்சு வச்சேன். Do you eat lunch after the breakfast? After இங்கே வா. எது இதுலேருந்தா? எதுலேருந்து படிக்கணும்டா?
Auntie,
இதுல இருந்தா? கிட்ட வா.
auntie,
ம் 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 சரி வா, கிட்ட வா. மேலே வச்சுக்கோ. Balloons, ball, balloons. How do you spell seven? Which animal? கங்காருன்னு எழுதியிருக்கேன். கை எடுத்துக்கோ. Kangaroo. Which months and are மென்னு எழுதியிருக்கேன். Answer the following. Rainbow.
Rainbow,
Ah, rain கோட்டுனா என்ன எழுதணும்? ரெயின்போ.
rainbow, rainbow.
rain கோட்னா Rainbow. Which மா உட்காருமா. ஏய், கையெழுத்தே புரியலையாடா, என்ன எழுதிக்கிறேன்? இது எங்கடா இருக்குது இதெல்லாம்? இந்த கையை கொஞ்சம் தெளிவாக பெருசாக எழுதிட்டு வாங்கடா. Complete the sentence. Row, ROW row. The the
The
ஏய், எனக்கு ஒன்றுமே புரியலடா அந்த கையெழுத்து. கையெழுத்து. டு you புரியவே இல்லையேடா இது எனக்கு.
என்னடோ எழுதுறாங்க.
அதுதான் என்னென்னமோ எழுதி வச்சிருக்கான். அவன் எழுதுற இங்கிலீஷ் நம்மளுக்கு புரியல. அவன் பயங்கரமாக இங்கிலீஷ் படிக்கிறான். டாக்டரோட அது அவன் டாக்டர் தானே ஆக போகிறான் இவன். அதான் டாக்டர் மாதிரி எழுதி வச்சுட்டான், எனக்கு புரியல.
Police.
Police ஆக போறியா? ஏ, உனக்கே நியாயமாடா? இப்படி எழுதுனா எப்படிடா எனக்கு புரியும்? சரி, ஃபர்ஸ்ட் ஏபிசி தெளிவாக எழுது.
A B C D E F G H I J K
ஐயோ இந்தா. ஏய், சுத்தமாக புரியலடா. இதுவே கொஞ்சம் பரவாயில்லடா. இரு இரு இரு. படி படிச்சு படிச்சு பா. Body, BODY body.
Q R
Walk, WALK walk. வேலை. Play, PLAY play. Face, FACE face. Cheese, CHEEST chest. வேலை வச்சுக்கோ. Toes, TOES toes. NOSE nose. LEG leg. JUMP jump. Skin, SKIN என்னது? ஸ்கின். ஸ்மெல். ஐஸ் ஆனது கிட்ட வந்துடும்டா. ஐயோ, உன் கை வர வலிக்கு, கொஞ்சம் கிட்ட தள்ளி உட்காந்துக்கோ. இந்த வரேன்டா வரேன்டா, தள்ளி உட்காந்துக்கோ. ஏய், இதெல்லாம் எனக்கு தெரியாதுடா, நீ வரைஞ்சுக்கோடா வரையறதுலாம்.
படிங்க படிங்க படிங்க.
சயின்ஸ் புக்கு
இருக்குது.
ஆனா கூப்பிடுவாங்க.
அதான் அதான். சரி வா, நோட்டு தான் கொடுத்துருக்காங்க. சரி, இதான் கொடுத்துருப்பாங்க போல. சரி விடு. ஆ சரி, அதான் இரு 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 தம்பி இரு. ஐஸ் ஆனது சி, கண்களால நம்ம பார்க்க முடியும். நோஸ்னால ஸ்மெல் என்னது? ஒரு பூ வந்தால் வாசனையா இருக்கா? சமைச்சாங்கன்னா சூப்பர் வாசனையா இருக்குன்னு சொல்றியா? அதான். வாயில வைக்கக்கூடாது. ஐயோ, அதெல்லாம் பண்ணக்கூடாது. டங்குனானது நாக்கு. சாப்பிட்டா டேஸ்ட் தெரியுதா?
சைடிஸ் போய்
அதான். சயின்டிஸ்ட் மாதிரி பண்ணக்கூடாது நீ. சயின்டிஸ்ட் மாதிரி பண்ணுறான் அவன். அதான் மோந்து மோந்து பார்க்குறான் அவன். சயின்டிஸ்ட்லாம் அப்படி எடுத்து எடுத்து பார்ப்பாங்கல்ல, அது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான் அவன். இங்கே பாரு, சயின்டிஸ்ட்னா உடனே அவன் வேற லெவல் அங்கே யோசிக்கிறான், ஐயோ நம்ம சயின்டிஸ்டா அப்படின்னு. டங்குனானது டேஸ்ட். ஸ்கின்னானது தொட்டா உனக்கு தெரியுதுல்ல, டச். இயர்ஸ்னா ஹியர், ஹியர்னானது கேட்கறது. சரி பாப்பா வா.
பாப்பா, we wash our hands. ஏய், அன்னைக்கு சொல்லி கொடுத்தேன்ல, we wash our hands before eating, அது சொல்லி கொடுத்தேன்ல, அதான். Garden, plant, leaf, food, coconut, mango, neem, banana, lotus, rose. இரு இரு, வரேன் இரு. பாப்பா எழுது. Neem, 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 leaf, petal, real. என்னடா இது? சரி, ஜாஸ்மின், பிரிஞ்சால், மார்க்கெட், பேரட்ஸ். சரி, படிச்சு எழுதுறியா நல்லா? சரி, பாய் சொல்கிறேன். பாய், கிட்ட வா, பாய் சொல்லு. Bye. Okay, bye bye bye. Off பண்ணுறப்பா.
நான் கூட.